Ajith Kumar சமூக வலைதள பக்கங்களில் இல்லாவிட்டாலும் அவர் தொடர்பான அப்டேட்டுகளை அவருடைய ரசிகர்கள் தெறிக்கிவிட்டு வருகின்றனர். இந்நிலையில் அஜித்குமாரை நேரில் கண்ட ரசிகர் ஒருவர் அஜித்குமார் நடித்த கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் பாடலை பாடி அசத்தியுள்ளார். அஜித்குமாரும் தனது ரசிகரின் பாடலை மெய்மறந்து கேட்டுள்ளார். தற்போது இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகின்றது. அஜித்குமார் மிகப்பெரிய நடிகராக இருந்தபோதும் தனது ரசிகர்களிடம் சகஜமாக பழகுவதும் தனக்காக உருவாக்கப்பட்ட ரசிகர் மன்றத்தை கூட கலைத்து ajith Vijay வாழ வேண்டும் என நினைக்காமல் உங்களுக்காகவே நீங்கள் வாழுங்கள் என ஒவ்வொரு முறையும் தனது ரசிகர்களுக்கு அட்வைஸ் கொடுப்பவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
உயிரை உடைப்பால் ஒருத்தி என் கண் பார்த்தது என் கை சேருமோ, கை சேராமலே கண்ணீர் சேருமோ. That's what you see. Ajith.
That was wonderful.
Okay.